Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட 1 கப்பு அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. அடுப்பு நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் அப்படியே வடிகட்டிட்டு
மீல் மேக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபுல்லாக கை வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. மீல் மேக்கரில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஓரம் வச்சுருங்க. அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணியை வந்து புழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துருங்க. மீல் மேக்கரை ஃபுல்லாக இதில் சேர்த்தாச்சு. அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிரேவி செய்யும்போது நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே சுவையில் இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு செய்கிறேன். இப்போ 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றி வச்சுருவோம். அடுத்தது இதே பேனில் தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டருக்கு பதில் நெய் கூட சேர்த்து பண்ணலாம். அடுத்தது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்து இது கூட 2 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியோடைய பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு 5 நிமிஷத்துலேயே மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடும்.
அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட வறுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்தது இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கிரேவி கொதிக்க விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. கடைசி இது கூட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்திக்கு பதில் மல்லியில இருந்துச்சுன்னா மல்லியில கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.